நண்பர்கள் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை நடக்கிற நம்ம நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம நாட்டு சந்தை கோழி சந்தையோட வீடியோலாம் வார வாரம் போட்டிருக்கோம். நம்ம வீடியோ போகிறதுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கோழிலாம் வந்துருந்துச்சுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் விடையும் நிறையா வந்துருந்துச்சு, சேவலுமே நிறையா வந்துருந்துச்சு. விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ நானூற்றம்பது நானூறு இது மாதிரி விலைக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா உயிரடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு அறுநூற்றம்பது ரூபாய்க்கு கூட போயிட்டு இருந்துச்சுங்க. ஆறுநூறு அறுநூற்றம்பது அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சைஸு ஒன்றரை கிலோ இது மாதிரி சைஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறுவாங்க கிலோ சேவல். வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோ இது மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஒரு நா மூன்றரை கிலோ மூணு கிலோவுக்கு மேலே இருக்கிற சேவலாம் பார்த்திங்கன்னா ஆறுநூறுவாய்க்கு மேலே தான் போயிட்டு இருக்குதுங்க. உயிரடைக்கே வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றம்பது அறுநூற்றி இருபது அறுநூற்றி முப்பது இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவலோட வெயிட்டை பொறுத்து விலை முன்ன பின்ன மாறிட்டு இருந்ததுங்க. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ரேட் அதிகம். விடை வந்து பார்த்திங்கன்னா நானூறு நானூற்றம்பது இது மாதிரி விலைக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. நம்ம ஒரு சந்தைக்கு வந்து பார்த்தோம்னா வியாபாரிக்கிட்ட நம்ம எடுக்கிறதோட இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா விடை இருக்குது, சேவலுமே இருக்குதுங்க. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டுக்காக கொண்டு வர சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பறவை சரியில்லாத சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக கொடுத்துட்றாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இப்போ விளையாட்டுக்கு போய் ஆகாதுங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடைக்காக கொடுத்துட்றாங்க, உயிரடைக்கு கறிக்காக கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எழுபது ரூபா விலைக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சேவல் வந்து பார்த்திங்கன்னா நாலு முந்நூறும், ஒரு சேவல் வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்நூறுங்க உயிரடைக்கு கிலோ. நாலு எட்நூறு இருந்துச்சு, ஒன்று நாலு முந்நூறு இருந்துச்சு. விலை வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எழுபது அறுநூற்றி ஐம்பது இது மாதிரி விலைக்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தீவனம் கொடுத்து எல்லாம் கட்டுத்தரை போட்டு வச்சுருக்கிற நல்ல சேவலுங்க. இவர் பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்காரருங்க. அவர் கசாப்பு கடைக்காக வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் வந்து சந்தையில் எல்லாமே எடுத்துக்கிட்டார். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நானூறு நானூற்றி இருபது நானூற்றி முப்பது இது மாதிரி விலைக்கு எடுத்துருக்காருங்க விடையெல்லாம். இல்லை நாம்பளும் வந்து கோழி வேணுங்கிற நண்பர் கசாப்பு கடைக்காரராகட்டும் இல்லை வியாபாரிங்களாக இருக்கட்டும், நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் காலையில் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு வந்தோம்னா நம்ம சேவல் சந்தை வந்து பார்த்திங்கன்னா விடிய காலத்தில் ரெண்டு மணிலேருந்து நம்ம சந்தை ஆரம்பிச்சிருது. அதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கோழி கொண்டு வர ஆரம்பிச்சிட்றாங்க. நைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொண்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கசியாப்பா கடைக்காரர் வந்து வியாபாரி வாங்கி வச்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்ம சந்தைக்கு வந்தோம்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி கன்னி வடையாக வாங்க முடியுமான்னு கேட்குறாங்க. வளர்ப்புக்காக பண்ண மாதிரி வச்சு வளர்த்தி நாங்கள் கறிக்காக குஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா கோழியாகவே விற்கிறோங்கிற நண்பர்கள் வந்து நிறையா கேட்குறாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எல்லாமே எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பெருவடை கோழி தாங்க வருது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள பொட்டை தாங்க. பொட்டையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ நாலரை கிலோ மூணு கிலோ மேக்ஸிமம் மூணு கிலோவுக்கு மேலே வர பொட்டை தான் நிறையா வருது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு நம்ம ரெகுலராக வார வாரம் போயிட்டுருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சாதி தான் வருது. பெருஞ்சாதி கோழி வேணுங்கிற நண்பர்களை வந்து பொட்டையாக இருந்தாலும் சரிங்க, இல்லை சேவலாக வேணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிறது பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே பொட்டை கோழியாகவே தான் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடையாகவே தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் முட்டை சைஸில் இருக்கிற விடை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. நிறைய நண்பர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் சேவலை மட்டும் காட்டுறீங்க விடை காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சேவல் தனி வீடியோவாகவும் விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கோழியெலாம் வந்து பார்த்திங்கன்னா தனி வீடியோ போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் வந்து வளர்ப்புக்காக ப பயன்படுத்திக்கலாம், கறிக்காகவும் பயன்படுத்திக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாகவே தான் இருக்குது. கோழியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ள லைனேஜ் பொட்டையாகவே தான் வந்திருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை நடக்கிற சந்தைக்கு வந்தோம்னா இது எந்த வேணுமோ நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. நிறைய நம்பருக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குதான்னு கேட்குறீங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் இருக்குது இல்லைங்க. ஃபோன் நம்பரும் நான் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி கேட்டு சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அவங்க வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கேப்பா எல்லாம் ஃபோன் நம்பர் பண்ணி தான் எனக்கு சென்னைக்கு அனுப்ப முடியுமா, ஆந்திராவுக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்குறாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி வெளியில் எங்கேயுமே நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லைங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ச கோழி வேணுங்கிற நண்பர்களை வந்து சந்தைக்கெல்லாம் வர சொல்லுப்பா, நம்ம வந்து வார வாரம் வரோம், நம்ம என்ன கோழி நம்மக்கிட்ட இருக்குது பார்த்து நம்ம கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி எல்லா வியாபாரிகளும் சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு ஃபோன் நம்பரும் இங்கே வார வாரம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற யாரும் ஃபோன் நம்பரை தரமாட்டேங்கிறாங்க. இதான் ரீசனுங்க. இந்த கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம லோக்கல் பக்கத்தில் இருக்கிறவங்களும் வந்துங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. நம்ம சந்தைக்கு வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி. ஒரு ஒரு ரெண்டு ஒரு மூணு வியாபாரிகள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிராஸ் கோழி கொண்டு வராங்க. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டு. எல்லாம் பார்த்திங்கன்னா கன்னி வெடைங்க, கருப்பு வெடையாகவே இருக்குது. இதில் ஒரு ரெண்டு மூணு வந்து பார்த்திங்கன்னா கடக்நாத் இருக்குது, கருங்கோழி இருக்குது. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக தான் இருக்குது. இது கிண்ணி கோழி, ஃபேன்சி கோழி வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை குஞ்சு கோழியாக வேணாலும் பட்டா சைஸில் வேணாலும் வாங்கிக்கலாங்க. எல்லா கோழியுமே நம்ம சந்தைக்கு வருது ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தை வந்து வார வாரம் வந்துட்டுருக்கு. கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் எல்லாமே எடுத்துக்கலாங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி எடுத்துக்கலாம். இது மட்டும்தாங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்த எடுத்த வீடியோவில் இது மட்டும்தாங்க வந்து எடை வெட்டு கோழி, கிராஸ் கோழி. மீதி எல்லாமே வந்து நாட்டுக்கோழியாகவே தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக தான் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா மேக்ஸிமம் பார்த்து எடுத்துக்கலாங்க.